திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இஸ்ரேல் லெபனான் மீது தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதலை ஏற்படுத்தி அதனால் தற்போது வரையிலும் 2000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி லெபனான் அரசு கூறியிருக்கிறது. ஏற்கனவே ஹிஸ்புல்லா அமைப்பினையும் ஹமாஸ் குழுவினரையும் குறிவைத்து இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்களில் தொடர்ந்து உயிரிழப்புகளும் அழிவுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அவர்களும் பதில் தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தி வருகிறார்கள். ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டதை அடுத்து, அதே போல ஈரானுடைய தளபதி ஒருவர் கொல்லப்பட்டதை அடுத்து ஈரானும் பதில் தாக்குதலை ஏற்படுத்தி அதனால் கடந்த நாளிலே லெபனானிலே தரைவழி தாக்குதல் நடத்தும் பொழுது 8 இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் கொலையுண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியானது. ஆகவே இரண்டு தரப்பிலும் தொடர்ந்து இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி ஆயிரக்கணக்கிலே உயிரிழந்து கொண்டிருக்கிறது ஒரு வேதனையான காரியம். இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இந்த போர் முடிவுக்கு வர நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். மட்டுமல்ல, தற்போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அதே போல சில நாடுகள் ஹவுதி, அங்குள்ள ஏமன், இன்னும் அதை தொடர்ந்து ரஷ்யா உட்பட சில நாடுகள் இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் அதே போல ஈரானுக்கும் ஆதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இது நிமித்தமாக ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் கூட நிகழலாமா என்கிற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிற அதே வேளையில் தேசங்களின் பொருளாதாரமும் மிக பெரிய அளவிலே சீர்குலையக்கூடிய வாய்ப்பும் விலைவாசி அதிகரிப்பும் இதனால் உண்டாகக்கூடிய ஒரு பெரிய ஆபத்தாக காணப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து நாடுகளுக்கு எதிராக நாடுகள், ஜனத்துக்கு எதிராக ஜனங்கள் எழும்பி இப்படி ஒரு மிகப்பெரிய அழிவினை உண்டாக்குவது நம்முடைய தேசங்களுக்கு, உலகத்திற்கு பேரழிவை உண்டாக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு முன்னறிவிக்கப்பட்ட காரியமாக இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாகிய நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த அழிவினை குறைக்க முடியும். குறிப்பாக தலைவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்து எந்த விதத்திலும் தவறான ஒரு முடிவுகளை எடுத்து உலகத்தின் அழிவுக்கு வழிவகுக்காதபடிக்கு ஆண்டவர் கிருபை தர, ஞானம் தர நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இஸ்ரேல் காசா மீது போர் தொடங்கி ஒரு வருடம் ஆகும் நிலையில் அடுத்தடுத்ததாக லெபனான் மீதும் ஏமன் மீதும் தாக்குதலை தொடங்கியுள்ளது.
இதன் காரணமாக ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியது. இந்நிலையில் இஸ்ரேல் லெபனான் மீது நடத்திய தாக்குதலில் 2000 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த 23ஆம் தேதி இஸ்ரேல் லெபனான் மீது மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை நடத்திய நிலையில் தரைவழி தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா இன்னும் ஈரானின் மூத்த இராணுவ தளபதி அப்பாஸ் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கடந்த 1ஆம் தேதி ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் ஈரானுக்கு பதிலடி கொடுப்போம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. அதோடு அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 127 குழந்தைகள், 261 பெண்கள் உட்பட 2000 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடரும் என்று எச்சரித்துள்ளதால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அஞ்சப்படுகிறது. ஆகவே நாம் தேவ பிள்ளைகளாகிய நாம் இதற்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கலாம். ஒருவேளை இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்து மூன்றாம் உலகப்போர் ஏற்படக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்படாதபடிக்கு அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைக்காக சாத்தான் உலகத்தை ஆயத்தப்படுத்தாதபடிக்கு ஒருவேளை அதை தாண்டி கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டு ஆண்டவர் தாமே மனமிறங்கி எழுப்புதல் தீவிரிக்க ஆண்டவர் கிரியை செய்யும்படியாக நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து லெபனான் பகுதிக்கும் ஆண்டவரே இடையிலே நடைபெற்று வருகிற தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கிறதினாலே ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்குவதும் இப்படி போன்ற காரியங்கள் தொடர்ந்து அதிகப்படியாக நடைபெற்று வருகிறபடியினாலே உயிரிழப்புகளும் உலக அளவிலே அதிகப்படியான ஆண்டவரே தகப்பனே பொருளாதார சீர்குலைவுகளையும் நாங்கள் ஆண்டவரே சந்தித்து வருகிறோம். ஆண்டவரே, ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் முடியாத சூழ்நிலையிலே அநேக நாடுகளிலே உள்நாட்டு போரும் நாடுகளுக்கு எதிராக நாடுகளும் எழும்பிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இஸ்ரேல் நடத்துகிற இந்த தாக்குதலினாலே, அதே போல ஆண்டவரை ஈரான் நடத்துகிற தாக்குதலினாலே ஆண்டவரை உலக நாடுகளுக்கு இடையிலே ஏற்படுகிற யுத்தமாக இது மாறிவிடாதபடி தலைவர்கள் ஞானமான நடவடிக்கை எடுக்க கிருப தாங்க ஆண்டவரே. வன்முறைகளை, கலவரங்களை, இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரிகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, சூழ்நிலைகளை மாற்றிக் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.